அன்பார்ந்த தமிழர்களே, தமிழர்களாகிய நாம் உலகின் மூத்த குடி என்பதாலும் சித்தர்களால் வழிநடத்தப்பட்டவர்கள் என்பதாலும் உலக மக்கள் அனைவரையும் நம்மினமாக நேசித்தும் அறம் சார்ந்த வாழ்வையும் கைக்கொண்டே வாழ்ந்துள்ளோம். ஆனால் உலகின் அனைத்து இனங்களும் இப்படிப்பட்ட பாரம்பரியத்திற்குள் வருவதில்லை. மனிதர்கள் தாங்கள் வாழும் மண்ணை சார்ந்துதான் அவர்களின் உடல் அமைப்பும் மன அமைப்பும் உருக்கொள்கின்றன. வளமான மண்ணில் வாழ்பவர்கள் தன்னலம் மற்றும் உயிர்நேயம் கொண்டவர்களாகவும் ஈகை குணம் கொண்டவர்களாகவும் இருப்பர். வளம் குன்றிய மண்ணில் வாழும் மனிதர்கள் தன்னலம் கொண்டவர்களாகவும் அடுத்தவரின் உடைமைகளை பறிப்பவர்களாகவும் உயிர் இரக்கம் அற்றவர்களாகவும் இருப்பர். எனவே மனிதர்கள் அனைவரும் ஒன்றே என்ற சராசரி புரிதல் தவறானது. மனிதர்கள் எல்லோரும் ஆதியில் தமிழர்களாக இருந்திருப்பினும் அவர்கள் பிரிந்து சென்று வாழ்ந்த மண்ணின் தன்மைக்கேற்ப அவர்களின் உடல், மனம், மொழி போன்ற அனைத்தும் மாற்றமடைந்து அவர்கள் வெவ்வேறு இனங்களாக அறியப்படுகின்றனர். இந்த இனங்களெல்லாம் வெவ்வேறு மண்ணில் வாழ்ந்திருந்தாலும் வளமான மண்ணை நோக்கிய தொடர்ந்த படையெடுப்புகள், குடியேற்றங்கள், அகதிகள், அடிமைகள் என்று பலவிதமாக இன்று பல நாடுகளில் பல்லின மக்கள் ஒரே மண்ணில் வாழும் நிலை நிலவுகிறது. இது ஒரே காட்டில் பல வகை விலங்குகள் வாழ்வதற்கு ஒப்பானதாகும். அப்படிப்பட்ட ஒரு நாடுதான் இந்தியாவும் அதனுள் அடங்கிய தமிழ்நாடும். காட்டில் மான்கள் எண்ணிக்கையில் அதிகமாயினும் கொடிய பற்களையும் நகங்களையும் கொண்ட சிறுபான்மை விலங்குகளான சிங்கமும் புலியும் காட்டின் தலைமையிடத்தில் இருப்பது போலவே பல இனங்கள் வாழும் நாட்டிலும் வல்லவர்கள்தான் ஆட்சிபீடத்தில் இருப்பார்களே ஒழிய நல்லவர்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பினும் ஒடுக்கப்படுவார்கள் என்பதுதான் யதார்த்த நிலை. அப்படித்தான் யூதர்கள் என்று அறியப்படும் ஒரு சிறுபான்மை இனம் இந்தியாவில் நுழைந்த பிறகுதான் இங்கு பல கொடுமைகள் நடந்தேறின. ஏற்றத்தாழ்வுகளும் தீண்டாமையும் இந்தியாவில் குடிகொண்டன. புத்தம் என்ற உயரிய சமயமும் ஆசீவகம் எனும் அற்புதமான ஆதி வாழ்வியலும் உருத்தெரியாமல் கொடூரமாக அழிக்கப்பட்டன. இன்றும் இவர்களின் கட்டுப்பாட்டில்தான் இந்தியா இயங்கிக் கொண்டுள்ளது. யூத ஆரியருக்கு அடுத்தபடியாக தமிழர்களின் பகை சக்தியாக திட்டமிட்டு இயங்கும் ஒரு இனம் தெலுங்கரே. இவர்களை நாம் நமது பகை என்று உணர்ந்ததே ஈழ அழிவிற்கு பிறகுதான். அந்த அளவிற்கு மிக சாமர்த்தியமான ஏய்ப்பாளர்கள் இவர்கள். உருவத்தில் தமிழர் போலவே இருப்பதாலும் தமிழர் என்ற மாறு வேடத்தோடும் தமிழரின் நண்பர்கள் என்ற நடிப்போடும் இவர்கள் இயங்கியதால் இவர்களை தமிழர்களால் எளிதில் இனங்காண இயலவில்லை. யூதாரியரின் மேலாண்மையை மனதளவில் ஏற்றுக்கொண்டு அவர்களின் அறிவுரைப்படி தென்னகத்தை ஏய்த்தாளும் சிறுபான்மை சமூகம் இவர்கள். தமிழ்நாடும் இந்த யூத தெலுங்கு சிறுபான்மை சமூகங்களின் கட்டுப்பாட்டில்தான் கடந்த தொள்ளாயிரம் வருடங்களாக இயங்கிக் கொண்டுள்ளது. இதனால் தமிழுக்கும் தமிழினத்திற்கும் மிகப்பெரிய பின்னடைவுகள் ஏற்பட்டுள்ளன.
தமிழரின் நிலங்கள் பிடுங்கப்பட்டு சொந்த மண்ணிலேயே ஏதிலிகளாக்கப்பட்டுள்ளனர். உலகெங்கும் ஏதிலிகளாக கூலிகளாக தமிழர்கள் சிதறினர். இந்த வந்தேரி சிறுபான்மை அரசு விற்கும் சாராயத்தால் தமிழக இளைஞர்கள் குடிகாரர்களாகி வருகின்றனர். இந்த வந்தேரி சிறுபான்மை அரசுகள் வழங்கும் இலவச அரிசி போன்ற உணவுத் திட்டங்களால் தமிழினம் சோம்பலுக்குட்பட்டும் வருகின்றது. இவையெல்லாம் திட்டமிட்ட தமிழின அழிப்பு வேலைகளே. தமிழ் மொழியை வளர்க்கிறேன் என்று பெயர் பண்ணிக்கொண்டு மறைமுகமாக தமிழை திட்டமிட்டு அழிக்கின்றனர். அரசு பள்ளிகளிலும் ஆங்கில வழி கல்வி என்பது தமிழையும் தமிழரையும் ஒரு சேர அழிக்கும் ஒரு சாதனமே. சமச்சீர் கல்வி என்றார்கள். ஆனால் விளைவு என்னவென்றால் இன்று தமிழகமெங்கும் மெட்ரிக் பள்ளிகளெல்லாம் இந்தி கற்பிக்கும் சிபிஎஸ்இ பள்ளிகளாக மாறியுள்ளதுதான் மிச்சம். இவர்கள் செய்வது நல்லது போல தோன்றும், ஆனால் விளைவு தீமையில் முடியும். இவையெல்லாம் யூத திராவிட கூட்டு சக்திகளின் திட்டமிட்ட இன அழிப்பு செயல்களே. தமிழகத்தை ஆளும் இந்த ஆரிய திராவிட கூட்டு களவாணிகள் தமிழினத்தை அழிக்கவல்ல கூடங்குளம் அணுமின் நிலையம், மீத்தேன், நியூட்ரினோ போன்ற கொடிய திட்டங்களை அனுமதித்து இந்திய அரசை வழிநடத்தும் வந்தேரி பாசிச குழுவின் சதியில் பங்கு கொள்கின்றனர். கச்சத்தீவு பறிபோனதும் கருணாநிதியின் ஆட்சி காலத்தில்தான். இன்று அது மீனவர் சிக்கலாக உருவெடுத்து நம்மை அலைக்கழிக்கின்றன. இந்த ஆரிய திராவிட கூட்டு களவாணிகளின் ஆட்சியில் தமிழர்களின் உரிமைகள் ஒவ்வொன்றாக பறிபோனதுதான் மிச்சம். தமிழகத்தின் ஆட்சி கட்டிலில் வீற்றிருக்கும் இவர்கள் தமிழின அழிப்பு திட்டங்களுக்கு அனுமதி அளிக்கின்றனர். தமிழர்களாகிய நாம் அத்திட்டங்களின் கொடுமையை அறிந்து போராடி கொண்டிருப்பதே வாடிக்கையாகிவிட்டது. இதனால் சாரமுள்ள தமிழரது பொருளும் நேரமும் வீணாகியுள்ளதை தவிர தீர்வை அடைய முடிவதில்லை. இத்தகைய திட்டங்களுக்கு இவர்கள் அனுமதி அளிக்காதிருந்திருக்கலாம். ஆனால் இந்த திராவிட வந்தேரிகள் இந்திய ஆளும் வர்க்கத்தின் கைக்கூலிகளாக செயல்படுவதால் தமிழக அரசும் இந்திய நடுவர் அரசின் எடுபடியாகவே செயல்படுகிறது. இதனால் தமிழர்களுக்கு அனைத்து துறைகளிலும் பெரும் பின்னடைவுகள் ஏற்படுகின்றன. திராவிடம் என்ற பெயரில் தெலுங்கர்கள் நம்மை ஆள்வதால் தான் நாம் காவிரி, பாலாறு போன்ற ஆற்று நீர் உரிமைகளை இழந்து நிற்கிறோம். நாம் இப்போதே விழித்து கொண்டு செயல்படாவிட்டால் தமிழினம் விரைந்து அழிக்கப்பட்டுவிடும். இலங்கையில் தமிழீழத்திற்கு ஏற்பட்ட நிலையை இந்தியாவில் தமிழ்நாட்டிலும் நிகழ்த்த திட்டமிட்ட செயல்பாடுகள் அரங்கேறுகின்றன. எனவே தமிழரது உடனடி தேவை என்பது வந்தேரிகளை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றிவிட்டு அறிவும் ஆற்றலும் ஆண்மையும் வீரமும் உள்ள தமிழர்கள் ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதே. அது நிகழ வேண்டுமானால் தமிழர்கள் தமிழகத்தை ஆள முடியாததற்கான காரணங்களை முதலில் அலச வேண்டும். இன்றுள்ள நிலைமைகளையே எடுத்துக்கொள்ளுங்கள். திராவிடம் எனும் பெயரால் தெலுங்கரும் பிராமணரும் தமிழர்களை மாறி மாறி திமுக, அதிமுக என்று ஆண்டு வருகின்றனர். ஆனால் தமிழர்களாகிய நாம் ஆட்சிக்கு வர முடியாத நிலைமை உள்ளது. தமிழர்கள் தொடங்கும் கட்சிகள் சாதி கட்சிகள் என்று திராவிடர்களால் முத்திரை குத்தப்படுகின்றன. ஈழப்போருக்கு முன்பாக தொடங்கப்பட்ட தமிழர் கட்சிகள் பிற்காலத்தில் திராவிடத்தின் எடுபிடி கட்சிகளாகவும் மாறியதுதான் இதுவரை நாம் கண்ட வரலாறு. தெளிவாக பார்த்தால் திராவிடம் என்றால் அனைவரையும் குறிப்பது போலவும் அனைவரையும் ஒன்றுபடுத்தும் மந்திரச் சொல் போலவும், தமிழர் என்றால் சாதி வெறி பிடித்தவர் என்றும் ஒன்றுபட முடியாத கூட்டம் என்றும் ஒரு உளவியல் பாடம் திராவிட அரம்பர்களால் நமது மூளையில் திட்டமிட்டு ஏற்றப்பட்டுள்ளது. ஆக திராவிடம் என்ற கருத்தியலால் வந்தேறு சிறுபான்மை கூட்டம் தமிழர்களை சுரண்டி ஆண்டு வருகின்றனர் என்பது விளங்குகிறது.
திராவிடம் என்பதே ஆளவந்த சிறுபான்மை சமூகத்தின் தன்னலத்திற்காகவும் தமிழர்களை ஏய்ப்பதற்காகவும் உருவாக்கப்பட்ட நச்சு கருத்தியல் என்பது இப்போது நாம் காலம் கடந்து உணரும் உண்மை. சாதி பகைமை என்ற பொய்ப்புணவை உருவாக்கி அதை உண்மை போல் செய்து தமிழர்களை பிரித்தாள்வதும் இந்த வந்தேரி கூட்டம்தான். தமிழகத்தில் சாதி பாகுபாடும் ஏற்றத்தாழ்வும் என்பன வந்தேரிகளின் கொடை என்பதை பிறகு பார்ப்போம். எனவே முன் கூறியவற்றிலிருந்து இரண்டு முக்கியமான செய்திகளை நாம் உணர்கிறோம். ஒன்று, சாதிகளுக்கு அப்பாற்பட்டு அனைத்து சாதிகளுக்குமாக தொடங்கப்படும் ஒரு கட்சிதான் உறுதியான தீர்வை தரும் கட்சியாக இருக்கும். இரண்டு, அப்படிப்பட்ட கட்சி திராவிட வாடை சற்றும் அல்லாத கட்சியாக இருந்தால்தான் அதனால் பயன் உண்டாகும். தமிழினம் சாதி பகை என்ற பொய் புனைவால் திட்டமிட்டு பிரித்தாளப்படுவது திராவிடர்களாலும் திராவிட கருத்தியலாலுமே. ஆகவேதான் இந்த இரண்டாவது செய்தி முக்கியமாகிறது. எனவே திராவிடத்தை எதிர்ப்பதென்பது ஈ. வெ. ராமசாமி எதிர்ப்பதென்பதே. ஒரு செடியின் முள் குத்துகிறதென்றால் முள்ளை குறை சொல்லி பயனில்லை, செடியைத்தான் பிடுங்கி எறிய வேண்டும். முள்ளை மட்டும் வெட்டுவது அறிவுடைமை ஆகாது. திராவிட கட்சிகள் நம்மை திட்டமிட்டு ஏமாற்றினவென்றால் அதற்கு காரணம் திராவிட இயக்கமும் அதன் மூல சாமியான ஈவே ராமசாமியும் தான். அதனால் முற்று முழுதாக திராவிடத்தை எதிர்ப்பதும் சாதிகளுக்கு அப்பாற்பட்டதுமான ஒரு கட்சியே இன்றைய தேவை. சாதிகளுக்கு அப்பாற்பட்டு தாம் தமிழர் என்ற ஓரினம் என்று சிந்திக்க தமிழர்களை பழக்கப்படுத்த வேண்டியது இங்கே முதல் தேவை. அதை செய்ய சாதிகளுக்கு அப்பாற்பட்ட அனைத்து சாதிகளும் பங்கேற்கும் ஒரு சமூக இயக்கம் தேவை. தமிழர் என்ற இயல்பான உணர்வுள்ள தமிழர்களை அந்த இயல்பான உணர்விலிருந்து அகற்றி திராவிடம் என்ற பொய்யான அடையாளத்தில் ஆழ்த்த ஈ. வெ. ராமசாமி எனும் வெங்காய ராமசாமி எனும் ஒரு தெலுங்கர் ஒரு இயக்கம் கட்டி முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இடைவிடாது பிரச்சாரம் செய்துதான் தமிழர்களை திராவிடர் என்ற புதிய வஞ்சக அடையாளத்தில் ஆழ்த்தினார். திராவிட கட்சிகள் திராவிட இயக்கம் என்ற ஒரு சமூக இயக்கத்தின் விளைவே. எனவே தமிழர்களுக்கான அரசியலை மீட்டுருவாக்க தமிழர்களுக்கான தேர்தலுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமூக இயக்கம் இன்றைய முதன்மை தேவை. இங்கே தமிழரது வரலாற்றை சற்றே திரும்பி பார்ப்போம். வந்தேரி தெலுங்கரும் ஆரிய பிராமணர்களும் சேர்ந்து கொண்டு தமிழகத்தை பல நூறு ஆண்டுகளாக கொடுங்கோன்மை மன்னராட்சி செய்கின்றனர். பிறகு வெள்ளைக்காரன் வருகிறான். அவன் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக நீண்ட நாள் நம்மை ஆள்கிறான். எனவே நம்மை ஆண்ட வந்தேரி தெலுங்கனே நமது எதிரி என்ற நிலை மாறி ஆங்கிலேயன் பொது எதிரியாகிறான். அவன் வெளியேறும் போது சனநாயகம் தழைக்க வேண்டிய சூழல் உலகெங்கும் நிகழ்கிறது. சிறுபான்மை தெலுங்கர்களும் ஆரிய பிராமணர்களும் சனநாயக சூழலில் தங்களால் இனி தமிழர்களை ஆள முடியாதென்பதை உணர்கின்றனர். எனவே தமிழர்கள் தாங்கள் ஓரினம் என்று உணராதவாறும் தமிழர் சார்ந்த அரசியல் உருவாகாமலும் ஏற்க வேண்டும் என்று திட்டமிடுகின்றனர். அனைத்து தமிழ் மக்களையும் மொத்தமாக ஓர் இனமாக ஒரே அடையாளத்தில் அமிழ்த்துவிட்டால் தமிழக தெலுங்கர்கள் தமிழர்களை தொடர்ந்து ஆளலாம் என்று திட்டமிடுகின்றனர். அந்த ஒரே அடையாளத்திற்கு ஒரு பெயர் தேவைப்பட்டது. ஆதிசங்கரன் தென்னிந்திய பிராமணர்களை திராவிடர் என்று அழைத்த வரலாற்றை அறிந்த அவர்கள் கால்டுவெல் என்ற ஆங்கிலேயரின் துணையோடு பொதுவாக தமிழர் உட்பட்ட தென்னிந்தியரை திராவிடர் என்று கற்பிக்கின்றனர். இது ஒரு திட்டமிட்ட ஏற்பாடு. ஆளுவர்க்கமான தெலுங்கர்களும் பிராமணர்களும் கால்டுவெல்லோடு சேர்ந்து செய்த திட்டமிட்ட சதி இது. மீண்டும் சொல்கிறேன், ஆளும் வர்க்கமான தெலுங்கர்களும் பிராமணர்களும் கால்டுவெல்லோடு சேர்ந்து செய்த திட்டமிட்ட சதிதான் தமிழக மக்கள் அனைவரையும் திராவிடர் என்ற ஒரே அடையாளத்தில் ஆழ்த்தியது. இதற்கு முன் எல்லீஸ் என்ற ஆங்கிலேயர் தமிழின் மீது அதீத பற்று கொண்டு தன்னை எல்லீசன் என்று அழைத்து கொண்டு தமிழரே தென்னிந்தியாவின் ஆதி இனம் என்று அறிந்து சொன்னவர் மர்மமான முறையில் தனது நாற்பதாவது வயதில் இறக்கிறார். அதன் பிறகு தமிழகம் வந்தவர்தான் கால்டுவெல். இவ்வாறாக தமிழர்களை தாங்கள் ஓரினத்தவர் என்று உணராதவாறு திராவிடம் என்று தெலுங்கர்களையும் உள்ளடக்கிய ஒரு புனைவை தமிழர் மீது திணிக்கின்றனர். இதற்கு ஆரியம் துணை நிற்கிறது. கிழக்கிந்திய கம்பெனி ஒரு யூத வணிக கும்பல் என்பதை நாம் உணர்ந்தோமானால் இது ஒரு உலகளாவிய யூத சதி என்பதும் புரியும். திராவிடம் என்ற வெற்று புனைவு மட்டும் தெலுங்கர்களுக்கு தேர்தல் வெற்றியை தாராது. தெலுங்கர்கள் தங்களை தெலுங்கர்கள் என்று அடையாளப்படுத்தும் சாதி பட்டங்களான நாயுடு, ரெட்டி என்ற வெளிப்படையான அடையாளங்களையும் தவிர்க்க வேண்டும் என்று உணர்கின்றனர். தெலுங்கர்கள் சாதி பட்டங்களை பயன்படுத்தினால் தமிழர்கள் தெலுங்கர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள். ஆனால் தெலுங்கர்கள் மட்டும் சாதி பட்டங்களை தவிர்த்தாலும் அவர்களது குட்டு உடைந்துவிடும். எனவே தமிழர்கள் எல்லோருமே சாதி பட்டங்களை தவிர்க்க வேண்டும் என்ற தேவையை தெலுங்கர்கள் உணர்கின்றனர். அதற்காக சாதி இல்லை என்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும். அதோடு சாதி ஒழிப்பை நடைமுறைப்படுத்தும் முகமாக அனைவரையும் சாதி பட்டங்களை களைய வைக்க வேண்டும் என்று வஞ்சக திட்டமிடுகின்றனர். எனவே சாதி ஒழிப்பு என்ற கொள்கை தெலுங்கர்கள் தங்களது சாதி அடையாளத்தை மறைத்து கொள்ள போட்டுக்கொண்ட ஒரு முகமூடியை தவிர மெய்யாகவே சாதியை ஒழிக்க கொண்ட கொள்கை அல்ல. ஏனென்றால் சாதி கருத்தியலை உண்மையிலேயே அழித்துவிட்டாலும் தமிழர்கள் மிக பெரும்பான்மை என்பதால் அவர்களே தமிழக அரசியலில் கோலோச்சுவார்கள் என்பதையும் தெலுங்கர்கள் உணர்கின்றனர். அதாவது சாதி ஒழிப்பு வெறும் பேச்சாக மட்டுமே இருக்க வேண்டும். அதாவது ஒரு கருத்தியலாக மட்டுமே இருக்க வேண்டும். அது உண்மையிலேயே நடைமுறைக்கு வரக்கூடாது என்பதால் தமிழ் சாதிகளுக்குள் எப்போதும் சண்டை மூண்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதையும் திட்டமிடுகின்றனர். அந்த சண்டையை மூட்டவும் சாதி ஒழிப்பு கருத்தியலையே மிக சாதுரியமாக பயன்படுத்துகின்றனர். அதற்கு அவர்களுக்கு கிடைத்த தேன் தடவிய நச்சு கருத்தியல்தான் காதல். சாதியை ஒழிப்பதற்காக சாதி கடந்து காதல் செய்யுங்கள் என்று இடைவிடாது பிரச்சாரம் செய்கின்றனர். இது ஒரு திட்டமிட்ட அயோக்கிய பிரச்சாரம். ஒரே குலத்திலேயே பணக்காரன் ஏழை வீட்டு பையனுக்கு பெண் கொடுக்க மாட்டான் என்ற நடைமுறை யதார்த்தத்தை காணும்போது கல்வியிலும் பொருளாதாரத்திலும் சமூக அந்தஸ்திலும் கீழ்நிலையில் உள்ள ஒடுக்கப்பட்ட குலங்களுக்கு மேல் சாதியாக புனையப்பட்டவர்கள் பெண் கொடுக்க மாட்டார்கள். எனவே கீழ்சாதி பையனோ பெண்ணோ மேல் சாதி பெண்ணையோ பையனையோ காதலித்தால் இச்சாதிகளுக்குள் பிரச்சனை வெடித்து கலவரமாகும். இதன் மூலம் தமிழ்ச்சாதிகள் ஒருபோதும் ஒன்று சேர மாட்டா. அதனால்தான் காதல், கலப்பு திருமணம் என்ற சதியை தீவிரமாக பரப்புரை செய்தனர். சாதியை ஒழிக்க சாதி கடந்த காதல் என்ற தெலுங்கரின் சதி திட்டத்திற்கு இன்னும் ஒரு பரிமாணமும் உண்டு. இது ஒரு முக்கியமான உண்மை, கூர்ந்து கவனியுங்கள். ஒடுக்கப்பட்ட சாதி இளைஞர்கள் கல்வியில் சிறந்து நல்ல சம்பளம் பெறும் வேலைவாய்ப்பு பெற்றால்தான் அவர்களின் சமூக அந்தஸ்து உயரும். ஆனால் அவர்கள் கல்வியில் நாட்டம் செலுத்த வேண்டிய காலத்தில் காதலில் தமது நேரத்தை வீணடித்தால் பிரச்சனைகளில் சிக்கி அழிவார்கள் அல்லது வாழ்க்கையில் தோற்று போவார்கள். இதன் மூலம் ஒடுக்கப்பட்ட சாதிகளின் முன்னேற்றம் பாதிக்கப்படும். அதைத்தான் தெலுங்கர்கள் விரும்பினர். இப்போது புரிகிறதா அவர்களின் சதித்திட்டம்? ஆதலினால் தயவு செய்து காதல் செய்யாதீர்கள். நன்றாக படித்து நல்ல வேலையில் அமர்ந்த பிறகே திருமணத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். தெலுங்குகளின் இந்த சாதி ஒழிப்பு நாடகத்தின் பரிமாணம் இதோடும் முடியவில்லை. தீண்டாமைக்கு மேல் சாதி தமிழர்கள்தான் காரணம் என்றும் திராவிடர் கழகம் தீண்டாமையை எதிர்க்கிறது என்றும் பிரச்சாரம் செய்வதன் மூலம் தமிழர்களுக்குள் பகைமையை வளர்க்கவும், அதே சமயம் ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கு நீதி கேட்பது போல பாவனை செய்வதன் மூலம் சிறுபான்மை தெலுங்கரான தங்களுக்கு பாதுகாப்பு அரணாக கணிசமாக உள்ள ஒடுக்கப்பட்ட சாதிகளை ஆக்கிக்கொள்ள முடியும் என்றும் திட்டமிடுகின்றனர். தெலுங்கர்களின் இந்த சதியை உணராத ஒடுக்கப்பட்ட சமூகம் திராவிடர்களுக்கு ஆதரவாக இருப்பது இப்போது புரிகிறதா? இதையெல்லாம் சாதி ஒழிப்பு என்ற நல்லது போல தோன்றும் கருத்துக்களின் அடிப்படையில் கட்டமைப்பதால் மேல் சாதி மக்களில் உள்ள படித்தவர்களும் இந்த தெலுங்குகளின் சதி திட்டத்தை அறியாமல் திராவிடத்திற்கே ஆதரவாக பிரச்சாரம் செய்வார்கள். அப்படியே தான் நடந்தது என்பதை நினைத்தால் வியப்பாக இருக்கிறதா? அந்த அளவுக்கு வந்தேரி ஆளும் வர்க்கம் திட்டமிடும். நம்மை ஆயிரம் ஆண்டுகளாக ஆண்ட வந்தேரிகள் அவ்வளவு எளிதில் தங்களது மேலாதிக்கத்தை விட்டுக் கொடுப்பார்களா என்ன? ஆக சாதியை ஒழிக்கிறேன் என்ற பெயரில் அனைவரின் சாதி பட்டங்களையும் ஒழித்து தங்களின் தெலுங்கு அடையாளங்களை மறைத்து கொண்டனர். சாதியை ஒழிக்க காதல், கலப்பு திருமணம் என்று தமிழ் குலங்களுக்குள் சண்டையை மூட்டி பகையை வளர்த்தனர். இவர்கள் பேச்சை கேட்டு காதலித்த இளைஞர்கள் தங்களது வாழ்க்கை இழந்து நசிந்தார்கள். ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்காக பேசுவது போல பாசாங்கு செய்வதின் மூலமாக தங்களால் ஒடுக்கப்பட்ட பெருஞ்சாதி மக்களை தங்களுக்கே ஆதரவாக திருப்பிக் கொண்டனர். நல்லதை சொல்லுவது போல் நடித்து ஒரு சமூகத்தை கெடுப்பது என்பது இதுதான். இதைத்தான் ஆங்கிலத்தில் சோசியல் எஞ்சினீரிங் என்பார்கள். ஒரு வீடு கட்ட வேண்டுமானால் மண்ணின் உறுதித்தன்மையை அளவிட்டு அதற்கேற்றாற்போல் கடைகால் எடுக்க வேண்டும். எத்தனை மாடிகள் கட்ட வேண்டுமோ அதற்கேற்றாற்போன்று தூண்களின் பரப்பளவையும் கம்புகளின் தடிமத்தையும் தீர்மானிக்க வேண்டும். எத்தனை குடும்பங்கள் வாழப்போகின்றன என்பதன் அடிப்படையில் நீர்த்தேக்கிகளை வடிவமைக்க வேண்டும். இதுபோன்று அனைத்து கோணங்களிலும் விஞ்ஞான ரீதியாக திட்டமிட்டு கட்டுவதே சிவில் எஞ்சினியரிங் ஆகும். அதே போல ஒரு சிறுபான்மை வேற்றினம் தான் குடியேறிய தேசத்தின் பேரினத்தை சனநாயக சூழலில் ஆள வேண்டுமானால் அது அதற்கான என்ஜினியரிங் வேலைகளில் இறங்கும். அந்த என்ஜினியரிங் தான் சோஷியல் என்ஜினியரிங் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகிறது. நம்மை ஆண்ட வெள்ளையரும் அப்போதைய சூழ்நிலைக்கேற்ப தங்களது என்ஜினியரிங் திறமையை வெளிப்படுத்தினார்கள். அந்த ஆங்கிலேயரையே அசர வைக்கும் சோஷியல் என்ஜினியரிங் உத்திகளை கையாண்ட அசகாய சூரர்கள்தான் நம்மை ஆண்ட தெலுங்கர்கள். தெலுங்கர்கள் தங்களது சோஷியல் என்ஜினியரிங் தொழில்நுட்பத்திற்கு பயன்படுத்திய கட்டுமான பொருட்கள் திராவிட கோட்பாடு, சாதி ஒழிப்பு கோட்பாடு, காதல் வளர்ப்பு கோட்பாடு, பெண்ணிய கோட்பாடு, கற்பு ஒழிப்பு கோட்பாடு என்பவையே. சோஷியல் என்ஜினியரிங் என்பதன் தமிழாக்கம் சமூக பொறியமைப்பு. எலியை பிடிக்க எலிப்பொறியை உருவாக்கி அதனுள் எலியை வரவழைக்க இனிப்பான தேங்காய் துண்டு வைத்து எலி பிடிப்பது போலத்தான் இந்த சமூக பொறி அமைப்பும். எலிக்கு எப்படி தேங்காய் துண்டின் உண்மை பொருள் தெரியாமல் மாட்டிக்கொள்கிறதோ அதே போல கள்ளங்கபடமற்ற தமிழ் மக்களும் திராவிடம், சாதி ஒழிப்பு, காதல் போன்ற தேங்காய் துண்டுகளின் சதி மூலம் புரியாது. அப்படித்தான் தமிழராகிய நாமும் கவிழ்ந்தோம். ஆனால் உண்மையிலேயே தீண்டாமையும் சாதி கருத்தியலும் தெலுங்கு விசயநகர பேரரசின் ஆட்சிக்கு பிறகு தமிழ்நாட்டில் உருவான நோய்களே ஒழிய இவற்றை உருவாக்கியவர்கள் தமிழர்களே அல்ல. அதாவது தமிழகத்தில் நிலவும் தீண்டாமைக்கும் சாதி சிக்கலுக்கும் தமிழகத்தை ஆள வந்த தெலுங்கர்களே காரணம். மீண்டும் சொல்கிறேன், தமிழகத்தில் நிலவும் தீண்டாமைக்கும் சாதி சிக்கலுக்கும் தமிழகத்தை ஆள வந்த தெலுங்கர்களே காரணம். தற்போது நடக்கும் காந்தாரி அம்மன் கோயில் விவகாரமே இதற்கு ஒரு தெளிவான சான்று. வரலாற்று உண்மை இப்படி இருக்க, பழியை தமிழ் மீதே சுமத்தி தமிழர்களுக்குள்ளேயே சாதி சண்டையை மூட்டி தங்களால் ஒடுக்கப்பட்ட சாதிகளையே தமக்கு ஆதரவாக மாற்றிக்கொண்ட இந்த சதிக்குத்தான் சமூக பொறியமைப்பு, அதாவது சோசியல் எஞ்சினீரிங் என்று பெயர்.